செய்ய பழனிமல முருகனுக்கு பாலில் காவடி தோளில் காவடி துள்ளி வருங்காவடி ஆடுதுங்க.
ஏ காவடி அங்காவடி கந்தங்காவடி அத காண கண் கூட வேணு அம்மாடி கால தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
ஜூம் பண்ணி எடுங்க வீடியோவை. ரெண்டு பேரும் சோடி ஏற கண்டிப்பா கிடைச்சிக்குது.
பழனிமல முருகனுக்கு பாலில் காவடி தோளில் காவடி துள்ளி வருங்காவடி ஆடுதுங்க.
செல்லுங்கண்ணா, செல்லுங்க.
ஏ காவடி அங்காவடி கந்தங்காவடி அத காண கண் கூட வேணு அம்மாடி கால தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
சென்னிமல முருகனுக்கு இளநீர் காவடி திருநீர் காவடி துளசி காவடி ஆடுதுங்க.
ஏ காவடி அங்காவடி கந்தங்காவடி அத காண கண் கூட வேணு அம்மாடி கால தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
மருதமல முருகனுக்கு தோளில் காவடி துள்ளி வருங்காவடி மச்ச காவடி ஆடுதுங்க.
ஏ காவடி அங்காவடி கந்தங்காவடி அத காண கண் கூட வேணு அம்மாடி கால தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
சாமி மல முருகனுக்கு வேல் வேல் காவடி வெற்றி வேல் காவடி அரியந்த காவடி ஆடுதுங்க.
ஏ காவடி அங்காவடி கந்தங்காவடி அத காண கண் கூட வேணு அம்மாடி கால தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
சாமி மல முருகனுக்கு தோளில் காவடி துள்ளி வருங்காவடி அரியந்த காவடி ஆடுதுங்க.
ஏ காவடி அங்காவடி கந்தங்காவடி அத காண கண் கூட வேணு அம்மாடி கால தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
சாமி மல முருகனுக்கு பச்சை காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி ஆடுதுங்க.
ஏ காவடி அங்காவடி கந்தங்காவடி அத காண கண் கூட வேணு அம்மாடி கால தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
தொட்டி கடை ஓரத்திலே தோடு ஒன்னாங்க தோடு ரெண்டாங்க தோடு மூணாங்க வாங்க சொன்ன.
ஏ ஜிங்குச்சா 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 வாரி விட்டாத வரவே லட்சாத மனுஷரஞ்சாங்க வாரம் போங்க.
செல்ல கடை ஓரத்திலே சேல ஒன்னாங்க சேல ரெண்டாங்க சேல மூணாங்க வாங்க சொன்ன.
ஏ ஜிங்குச்சா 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 வாரி விட்டாத வரவே லட்சாத மனுஷரஞ்சாங்க வாரம் போங்க.
ஐயா வளைய கடை ஓரத்திலே வளையல் ஒன்னாங்க வளையல் ரெண்டாங்க வளையல் மூணாங்க வாங்க சொன்னேன்.
ஏ ஜிங்குச்சா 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 வாரி விட்டாத வரவ லட்சாத மனுஷேரஞ்சாங்க வாரம் போங்க.
அட பூவு கடை ஓரத்திலே பூவே ஒன்னாங்க பூவே ரெண்டாங்க பூவே மூணாங்க வாங்க சொன்னேன்.
ஏ ஜிங்குச்சா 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 வாரி விட்டாத வரவ லட்சாத மனுஷேரஞ்சாங்க வாரம் போங்க.
அட கொலுசு கடை ஓரத்திலே கொலுசு ஒன்னாங்க கொலுசு ரெண்டாங்க கொலுசு மூணாங்க வாங்க சொன்னேன்.
ஏ ஜிங்குச்சா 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 வாரி விட்டாத வரவ லட்சாத மனுஷேரஞ்சாங்க வாரம் போங்க.
அட பூவு கடை ஓரத்திலே பூவே ஒன்னாங்க பூவே ரெண்டாங்க பூவே மூணாங்க வாங்க சொன்னேன்.
ஏ ஜிங்குச்சா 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 வாரி விட்டாத வரவ லட்சாத மனுஷேரஞ்சாங்க வாரம் போங்க.
ஐயா விலை கடை ஓரத்திலே வளையல் ஒன்னாங்க வளையல் ரெண்டாங்க வளையல் மூணாங்க வாங்க சொன்னேன்.
ஏ ஜிங்குச்சா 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 வாரி விட்டாத வரவ லட்சாத மனுஷேரஞ்சாங்க வாரம் போங்க.
அட பூவு கடை ஓரத்திலே பூவே ஒன்னாங்க பூவே ரெண்டாங்க பூவே மூணாங்க வாங்க சொன்னேன்.
ஏ ஜிங்குச்சா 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 வாரி விட்டாத வரவ லட்சத மனுஷேரஞ்சாங்க வாரம் போங்க. தாம் தையர் தகதிகதோம் திகதிகதோம் தாராதைய தையத்தோம் தை.